வெள்ளம் வந்து இந்த இந்த சைத்த கூரை இருக்குது, இந்த கூரை மட்டத்துக்கு தண்ணி.
ஓ
இந்த
බී වපුරලා තිබ්බා. ඒව ඔක්කොම ඉවරයි. තනකොළ ගහක්වත් නැහැ.
ரெண்டு பேர் காணா போனாங்க. வாப்பா
ජාති ආගම් භේදයකින් තොරව සිංහල දෙමළ කියලා නැතුව මුස්ලිම් කියලා නැතුව සියලු ජාතික
පත් වෙනවා. සහජීවනයෙන් තොරව බොහොම අප
இலங்கையில் நிறைய இடங்கள்ல இந்த மாதிரியான பாதிக்கப்பட்ட நிறைய இடங்களுக்கு நாங்கள் கொண்டு போய் கொடுத்தாலும் இந்த மாதிரியான சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நிறைய பேர் ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க. பணம் உதவி செய்த, பொருள் உதவி செய்த அனைவருக்கும் இந்த இடத்துல நான் thanks பண்ணுறேன்.
நாத்தாண்டி இப்போ நாங்கள் இருக்கிறது வந்து சிலாபம் முன்னேஸ்வரன் ரோட்டில் பத்தாவது கிலோமீட்டரில் கொக்காவில் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் ரம்பேபிட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு கிராம பகுதி. இதில் கிட்டத்தட்ட எழுநூறு எட்நூறுக்கும் மேற்பட்ட அந்நியர்கள் எங்களோட மாற்று மதத்தவர்கள் வாழ்கிறாங்க. இவங்கெல்லாம் நூற்றுக்கு நூறு வீதம் முழுமையாக பாதிக்கப்பட்ட மக்கள். இது இப்போ இது கிளியராக இருந்ததுக்கு நேற்றெல்லாம் இது கிளியராக இருக்கலாம், அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. இப்போ தான் இவங்களோட தண்ணிகள் வடிஞ்சு கரண்ட்டுகள் வந்து இவங்க கிளியர் ஆகிக்கிறாங்க. இவங்க முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் இங்கே முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், இது பாதிக்கப்பட்ட அடையாளம் கூட கண்டுகொள்ளலாம் இருக்குது. யாரும் வந்து புகையெல்லாம் மீக்குது, இந்த போட்டு உடஞ்சி பாலம் உடஞ்சி வருது இல்லை. ஆனால் இந்த தகவலை நாங்கள் தேடி கண்டுபிடிச்சி அல்லாட கிருபை கொண்டு நாங்கள் புத்தளத்துக்கு அறிவித்தோம். குடிசைக்காரன் யூடியூப் சேனலால் மாஷா அல்லாஹ் எங்களுக்கு தேவைப்பட்ட அத்தியாவசிய சாமான்கள் எடுத்தோம். அவசரமாக சென்ன ஒரு குறுகிய நேரத்துக்குள்ளே, நான் இது ஒரு ரெண்டு மூணு ஹவர் நாலஞ்சு ஹவர் தான் இருக்கும். அதுக்குள்ளால் அல்லாட கிருபையை கொண்டு அவங்களோட பணம் திரட்டி கொண்டு எங்களுக்கு இந்த பன்சலையில எங்களோட மாற்று மசவர்களுக்கு வந்து சரியான சந்தோஷம். உண்மையிலே நான் இன்றைக்கி தான் இவங்களோட சிரிச்ச முகத்தை பார்க்குறேன்னு ஒரு கிழமைக்கு முன்னால்
කුඩුසේකාර ඒ YouTube channel එකේ පිරිසත් ඒ වගේම මේ මෞලවිතුමන්ලත් අද කොක්කාවිල රඹේපිටිය ශ්‍රී පූර්වාරාම විහාරස්ථානයට හැම දෙනාම සම්බන්ධ වෙලා ඉතාමත් වටිනා සත්පුරුෂ අපේ පැත්තෙන් කිව්වොත් දාන පාරමිතාවක් හා සමාන උතුම් කටයුත්තක් සිද්ධ කරන්න සූදානම් වෙලා ඉන්නවා.
ඒ හින්දා මේ ආධාර ටික හරි තැනකට යන්න ඕන කියලා අපි හිතාගෙන තමයි මෙච්චර දුර ආවේ.
உங்களுக்கு தெரியும், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், இதில் தண்ணி வந்த அடையாளம் கூட இல்லை. இருந்தாலும் கூட நிறைய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு.
அல்லாட இந்த வெள்ளம் வந்து இந்த இந்த சைத்த கூரை இருக்குது, இந்த கூரை மட்டத்துக்கு தண்ணி.
ஆ
இந்த பன்சலையோட சாது இந்த வீட்டுக்குள்ள அடிபட்டு இருந்தாங்க.
ஆ
போட் ஒன்று கொண்டு வந்து தான் அவரை பாதுகாத்தாங்க.
ஆ
ரெண்டு பேர் காணா போனாங்க. வாப்பா மகனும் காணா போயிட்டு ஒரு நாளைக்கு பின்னால் அவங்க கிடைச்சாங்க ஒரு இடத்துல வச்சு. அவங்க போய் அப்படியே தங்கி ஒரு மரத்தில் சிக்கி இருந்தாங்க. அதுக்கப்புறம் தண்ணி இறங்க போகல சாணாண்டு அந்த அளவுக்கு தண்ணி.
அப்போ
இது இப்போ இந்த காட்சி இருந்ததுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னால் ரீக்கல். இது நேற்று முதல் நாள் நேவியால் வந்து தான் இதெல்லாம் ஃபுல்லாக சுத்தப்படுத்தி கொடுத்தாங்க. இப்போ உயிர் சேதம் அல்லாட கிருபையை கொண்டு இந்த பகுதிக்கு நடக்கல.
உயிர் சேதம் இல்லை அது.
புத்தளத்துடைய டிஸ்ட்ரிக்டுடைய உயிர் சேதங்கள்ல மூணு உயிர் சேதம் இந்த பகுதியில் நடந்திருக்கு. ரம்பைப்பிட்டி இந்த இந்த கொக்கா விலைக்குள்ள நடந்திருக்கு. புத்தளம் டிஸ்ட்ரிக்ட்ல மூணு உயிர் சேதம். ஆனால் இந்த பகுதிக்கு நடக்கல. ஆனால் இப்போதான் இந்த உதவிகள் வர ஆரம்பிச்சு. இது வரைக்கும் யாருக்கும் இந்த பகுதி தெரிய வரத்துக்கு வழி இல்லை. இப்போ நீங்கள் வந்த ரோட்டை பார்த்தீங்களே, பாலம் உடஞ்சி ரோட்டு உடஞ்சி காட்டு வழிக்குள்ளால தான் வரணும்.
ஓ
ஆனால் இப்போ தான் வந்து முத முதல்ல குடிசைக்காரன் யூடியூப் சேனலும் மற்ற இன்னொரு வந்தாங்க. அதனால் நிறைய இன்னும் இதுக்கு போகிறதான் வர தேவைக்குது யாருக்கு. ஆனால் நாட்டுடைய நல்லிணக்கத்துக்கு ஆக முக்கியமான ஒரு பகுதி இதுதான்.
மா- ஜாதி மத பேதமின்றி எங்களோட எல்லாருக்கும் மஷா அல்லாஹ் அது போய் சேர்றதுக்கு, குறிப்பாக எங்களோட நாட்டுடைய எங்களோட எங்களோட மாட்டு மத சகோதரர்களுக்கு இந்த இந்த தொடர்பு உ- உண்டாக்குறதுக்கு மிக ஒத்துழைப்பாக இந்த குடிசைக்காரன் யூடியூப் சேனலுக்கு நான் திரும்ப இன்ஷா அல்லாஹ் ஜஸாக்கல்லா ஹைசர.
அதில் அதிலே அதிலே முக்கியமாக ஹஸ்ரத்
அதை மறக்கலாம் மீக்குது இந்த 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 சம்பவத்தை.
ஜனாதிபதியுடைய உண்மையிலே அவருடைய அந்த அரவணைப்பு, அவருடைய செயல்கள் தான் எங்களை இந்த அளவு தூரம் கொண்டு வந்தது.
ம் ஆ.
இன்றைக்கு ஜனாதிபதியை கேவலமா பேசினாங்க, ஆனால் இன்றைக்கு அவர் செய்கிற ஒவ்வொரு வேலை திட்டங்களும் உண்மையிலே பார்க்கறதுக்கு சந்தோஷமா இருக்குது. அதுலேயும் நிறைய பேர் யோசிப்பீங்க வீடியோ போடுறது என்னத்துக்குன்னு சொன்னா, நிறைய பேர் என்ன நம்பி தந்ததால நான் கொடுத்த இடத்தையும் நான் கொடுத்த மக்களையும் காட்டணுன்றதுக்காக தான் இந்த நான் வீடியோ பதிவு நான் போட்டிருக்கேன். நன்றி, ஜஸாக்குல்லாஹ்.